மினி சூப்பர் மார்க்கெட் மாதிரி சொல்லிக்கலாம் வெட்டினரிக்கு. ஸோ கால்சியம் கம்மியாக இருக்கும்போது என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த பிளட் ஃபுல்லாக பாலாக வந்துருச்சுன்னா மாட்டுக்கு ஃபுல்லாக ஸ்ட்ரென்த் இல்லாமல் போயிடும். ஒரு சில டைம்ல மாடு கீழே விழுந்துரும். விட்டமின் AD3 இதில் ஆட் பண்ணியிருப்பாங்க. இது பல்ல டைப்ல இருக்கும். பால் கறக்கிற மாட்டுக்கு 1 லிட்டருக்கு 1/2 கிலோ அந்த ரேஷியோவில் கொடுத்து வந்தீங்கன்னா அதுக்கான ரிசல்ட் உங்களுக்கு நல்லா தெரியும். மினரல் மிக்சர் கொடுக்கலாங்க. மினரல் மிக்சர் எதுக்காக பார்த்தீங்கன்னா அந்த செனைக்கு வரதுல ப்ராப்ளம் வருங்க. செனைக்கு வரதுல பிரச்சனை மெயின் பிரச்சனையா இருக்கு. ஸோ இதெல்லாம் கொடுக்கும்போது அந்த செனைக்கு வரதுல பிரச்சனை வந்து கொஞ்சம் நமக்கு வந்து கிளியரா இருக்கும். கண்ணுக்குட்டிக்குன்னு தனியாக வருதுங்க. இது வந்து 3 மந்த் பேபி கண்ணுக்குட்டியிலிருந்து கொடுத்துக்கலாம். இப்போ கெடேரி கண்ணா இருக்கும், கண்ணுக்குட்டி கொஞ்சம் வீக்காக இருக்கு, கொஞ்சம் நல்லா ஹெல்த்தியாக வரணும்னா இந்த ஃபீடு வந்து கொடுத்துட்டோம். அம்மநோய் இந்த மாதிரி ஃபுட் அண்ட் மவுத் பார்த்தீங்கன்னா இது எல்லாமே வைரஸ் டிசீஸ் தாங்க. வைரஸ் டிசீஸ்க்கு வந்து நம்ம வேக்சின் தான் பெஸ்ட் ரெமெடி. கெடா குட்டி மட்டும் தனியாக ஒரு 10 குட்டி 20 குட்டி அந்த மாதிரி வாங்கி வளர்த்துவாங்க, அவங்களுக்காக கொடுக்குறது. இதுலேயும் பார்த்தீங்கன்னா மினரல்ஸ் எல்லாமே ஆட் ஆயிருக்கும். இது வந்து பருத்தி கொட்டை புண்ணாக்குங்க. மரச்சக்கு புண்ணாக்கு அவைலபிளாக இருக்குங்க. கோதுமை இலை இருக்குங்க. பார்த்தீங்கன்னா உளுந்தும் போட்டுங்க. இது மூக்கல்ல கொட்டு. நம்ம கிட்ட என்னன்னு பார்த்தீங்கன்னா எல்லாத்துலேயும் எதுலேயுமே மண் இருக்காதுங்க, டஸ்ட் இருக்காது, நீட்டாக இருக்கும். ஒரு டைம்.
அண்ணா வணக்கம்.
வணக்கங்க.
நம்மளுடைய ஷாப் எங்கே அமைஞ்சிருக்குண்ணா?
நம்ம shop Vinayaka Vet Pharmacy and Feeds. நம்ம ஷாப் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருத்தணி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து அரக்கோணம் ரோட்டில் ஒரு 100 மீட்டர் டிஸ்டன்ஸ் வந்தீங்கன்னா மெயின் ரோட்லேயே இருக்குங்க.
சரி, இப்போ நம்ம ஷாப்பில் என்னென்னலாம் இருக்குண்ணா?
நம்ம ஷாப்ஸில் பார்த்தீங்கன்னா ஒரு மினி சூப்பர் மார்க்கெட் மாதிரி சொல்லிக்கலாம் வெட்டினரிக்கு. என்னென்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மெயினாக ஆடு மாடுங்களுக்கு தேவையான மெடிசன்ஸ் எல்லாமே இருக்குது, வேக்சின்ஸ் இருக்குது. அப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா அதுக்கு தேவையான சப்ளிமெண்ட் தீவனங்கள் எல்லாமே நம்மக்கிட்ட இருக்குது. கோழிங்களுக்கு பார்த்தீங்கன்னா வேக்சின்ஸ் எல்லாமே இருக்குது, அதே மாதிரி தீவனங்கள் எல்லாமே இருக்குது. டாகுக்கு பார்த்தீங்கன்னா அதே மாதிரி Pedigree, food items, accessories items, vaccines எல்லாமே நம்மக்கிட்ட இருக்குங்க.
இப்போ நம்மகிட்ட கால்நடைகளுக்கு என்ன மாதிரியான மருந்தெல்லாம் கொடுத்துட்டு இருக்கீங்க?
இப்போ கால்நடைங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமானது டிவார்மிங்க. ஒவ்வொரு 3 மாதத்துக்கு ஒரு தடவை நம்ம டிவார்மிங் பண்ணிக்கணும். டிவார்மிங் பண்ணுறதுனால என்ன பெனிஃபிட்னு பார்த்தீங்கன்னா வயிற்றுல இருக்கிற பூச்சிலாம் க்ளீன் ஆயிரும். இப்போ சீசன் தகுந்த மாதிரி டிவார்மிங் மாற்றி மாற்றி கொடுக்கணுங்க. அது கொடுக்கறனால வயிற்றுல இருக்கிற பூச்சி க்ளீன் ஆகாத மாடு நல்லா இன்டேக் நல்லா தீனி நல்லா எடுக்குங்க. அதனால உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நல்லா மாடு கொஞ்சம் ஹெல்த்தியாக இருக்கும், பால் கொஞ்சம் சேர்த்திருக்கும். இன்னும் ஒரு சில கண்டிஷன்ஸில் பார்த்தீங்கன்னா மாடு சரியாக தீனி எடுக்க மாட்டாங்க, ஜீரணம் ஆக மாட்டாங்க. அந்த மாதிரி டைமில் பார்த்தீங்கன்னா லிவர் டானிக் கொடுத்துக்கலாங்க. லிவர் டானிக் பார்த்தீங்கன்னா எதுக்காக பார்த்தீங்கன்னா நல்லா பசி எடுக்கிறதுக்கு, நல்லா ஜீரணம் ஆகிறதுக்கு. ஸோ அதை மாட்டோட சைஸை பொறுத்து கொடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா கால்சியம் டானிக் வருங்க. கால்சியம் டானிக் எதுக்காக பார்த்தீங்கன்னா மாடு வந்து ஒரு வீக்காக இருக்கும். என்னன்னு பார்த்தீங்கன்னா மாட்டோட பிளட்டு தான் நமக்கு வந்து பாலாக வருது. ஸோ கால்சியம் கம்மியாக இருக்கும்போது என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த பிளட்டு ஃபுல்லாக பாலாக வந்துருச்சுன்னா மாட்டுக்கு ஃபுல்லாக ஸ்ட்ரென்த் இல்லாமல் போயிடும். ஒரு சில டைமில் மாடு கீழே விழுந்துரும். அந்த மாதிரி கண்டிஷன்ஸ் இருக்கும்போது நம்ம கால்சியம் டானிக் ரெகுலராக கொடுத்துட்டு வரும்போது என்னன்னு பார்த்தீங்கன்னா மாடு ஹெல்த்தியாக இருக்கும். இன்னொரு டைமில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பால் கொஞ்சம் சேர்த்து தரும். மினரல் மிக்சர் கொடுக்கலாங்க. மினரல் மிக்சர் எதுக்காக பார்த்தீங்கன்னா அந்த செனைக்கு வரதுல ப்ராப்ளம் வருங்க. கர்ப்பப்பை வளர்ச்சி கொஞ்சம் இல்லாமல் இருக்கும், கர்ப்பப்பை கொஞ்சம் சுருங்கி இருக்கும். இந்த மாதிரி பிரச்சனை வந்து பார்த்தீங்கன்னா பெரும்பாலான மாடுகளுக்கு வருது. ஸோ அப்போ இந்த மினரல் மிக்சர் கொடுக்கும்போது இது அயன் கண்டென்ட், காப்பர் கண்டென்ட் எல்லாமே இதில் வந்து கரெக்டான ரேஷியோவில் இருக்கும்போது ஒரு பெரிய ஒரு 300 கிலோ மாடுனா ஒரு 50 கிராம் 50 கிராம் நம்ம ரெகுலராக கொடுத்துட்டு வரும்போது உங்களுக்கு அந்த மாதிரி இஷ்யூஸ்லாம் கொஞ்சம் இல்லாமல் இருக்கும். ஸோ டிவார்மிங் எவ்ரி 3 மந்த்துக்கு ஒன்ஸ் ஒவ்வொரு மாட்டுக்கு கொடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா இந்த மினரல் மிக்சரும் ரெகுலர் கொடுத்துக்கிட்டு கால்சியம் ரெகுலராக கொடுத்துட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதோட ஹெல்த் வந்து நல்லா இருக்கும். இப்போ வந்து மாட்டில் பார்த்தீங்கன்னா பால் ரேட் வந்து கம்மியாயிட்டே இருக்கு. ஸோ அதெல்லாம் நம்ம ஓவர் கம் பண்ணணும்னா இந்த மாதிரி கொடுக்கும்போது இந்த செனைக்கு வரதுல பிரச்சனை மெயின் பிரச்சனையா இருக்கு. ஸோ இதெல்லாம் கொடுக்கும்போது அந்த செனைக்கு வரதுல பிரச்சனை வந்து கொஞ்சம் நமக்கு வந்து கிளியரா இருக்கும். அது இல்லாமல் நம்ம கிட்ட இருக்கிற மெடிசன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா குவாலிட்டியான மெடிசன்ஸ் தான் இருக்கும். ஸோ இங்க இருக்கிற மெடிசன்ஸ் எவ்வளவு கொடுக்கணும், கண்ணுக்குட்டியை போறதுக்கு மாட்டுக்கு போறதுக்கு ஒவ்வொன்றுக்கும் ஒரு அளவு மாறி மாறி வருங்க. அது எல்லாமே பார்த்தீங்கன்னா இங்க மெடிக்கல் மெடிசன்ஸ் படிச்ச ஃபார்மிஸ்ட் வந்து ஒர்க் பண்றாங்க. அவங்க வந்து எந்த மாட்டுக்கு எவ்வளவு அளவு கொடுக்கலாங்கிறத கரெக்டான ரேஷியோல கரெக்டாக மெஷர் பண்ணி நம்ம கிளியரா எக்ஸ்பிளைன் பண்ணி எல்லா டைமும் எல்லாமே கொடுப்பாங்க. இதை தவிர்த்து ஃபீடு எல்லாமே இருக்கு, அது நம்ம பின்னாடி பார்க்கலாங்க.
ஆனால் ஆடு மாடுகளுக்கு என்ன மாதிரியான தீவனங்கள் இருக்குண்ணா?
ஆடு மாடுங்களுக்கு நமக்கு எல்லா தீவனமும் நம்மக்கிட்ட இருக்குங்க. மெயினாக பார்த்தீங்கன்னா எஸ்கேஎம்ல வந்து வருங்க. இது வந்து விட்டமின் AD3 இதில் ஆட் பண்ணியிருப்பாங்க, மினரல்ஸ் சொல்லிட்டு இதில் ஆட் பண்ணியிருப்பாங்க. இது நல்லாயிருக்கும் உங்களுக்கு. இதில் பயோபாஸ்னு வரும், இது பல்ல டைப்பில் இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பால் கறக்கிற மாட்டுக்கு 1 லிட்டருக்கு 1/2 கிலோ அந்த ரேஷியோவில் கொடுத்து வந்தீங்கன்னா அதுக்கான ரிசல்ட் உங்களுக்கு நல்லா தெரியும்.
இப்போ புண்ணாக்கு பதிலான்றீங்களா இப்படி அந்த மாதிரி?
புண்ணாக்கு இதில் ஆட் ஆகி வருங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா புண்ணாக்கு, தாதுப்பு, மக்காச்சோளம் எல்லாமே கரெக்டான ரேஷியோவில் மிக்ஸ் பண்ணியிருப்பாங்க. லேப் டெஸ்ட் பண்ணி கரெக்டான ரேஷியோவில் மிக்ஸ் பண்ணியிருப்பாங்க.
ம்.
ஸோ உங்களுக்கு ரிசல்ட் வந்து பெட்டராக இருக்குங்க. அதே 1 கிலோ 2 கிலோ ரிசல்ட் தெரியாது. இப்போ ஒரு மாடு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு மூட்டை கொடுக்கும்போது அதுக்கான ரிசல்ட் உங்களுக்கு டிஃப்ரெண்ட் தெரியும். அடுத்து பார்த்தீங்கன்னா இது கண்ணுக்குட்டிக்குன்னு தனியாக வருதுங்க. இது வந்து 3 மந்த் பேபி கண்ணுக்குட்டியிலேருந்து கொடுத்துக்கலாம். இப்போ கெடேரி கண்ணாக இருக்கும், கண்ணுக்குட்டி கொஞ்சம் வீக்காக இருக்குது, கொஞ்சம் நல்லா ஹெல்த்தியாக வரணும்னா இந்த ஃபீடு வந்து கொடுத்துட்டோம். இது வந்து 20 kgsல அவைலபிளாக இருக்கும்.
இதுவும் எஸ்கேஎம் தான்.
இது எஸ்கேஎம் அதே சேம் பிராண்டில் வருங்க, இது கொடுத்துக்கலாம். அது பார்த்தீங்கன்னா ஷீப் அண்ட் கோட்டுக்குன்னு தனியாகவே எஸ்கேஎம்ல பெல்லட் டைப்பில் வருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா கெடா குட்டி மட்டும் தனியாக ஒரு 10 குட்டி 20 குட்டி அந்த மாதிரி வாங்கி வளர்த்துவாங்க, அவங்களுக்காக கொடுக்குறது. இதுலேயும் பார்த்தீங்கன்னா மினரல்ஸ் எல்லாமே ஆட் ஆகிருக்கும். ஸோ கரெக்டான ரேஷியோவில் டெய்லியும் நல்லா பெரிய ஆடுனா ஒரு 100 கிராம் வரைக்கும் ஒரு நாளைக்கு கொடுத்துக்கலாங்க. அதாவது உலர் தீவனம், அடர் தீவனம், பசுந்தீவனம் எல்லாமே கலந்து கொடுக்கும்போது அதுக்கான ரிசல்ட் கரெக்டாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது இது கொடுத்துக்கலாங்க. அது இது தவிர்த்து பார்த்தீங்கன்னா லோக்கல் ஐட்டம்ஸ் எல்லாமே நம்மக்கிட்ட இருக்குங்க. இது வந்து பருத்திக்கொட்டை புண்ணாக்குங்க. பருத்திக்கொட்டை புண்ணாக்கு வந்து மாட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இந்த SNF fat வரலன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி டைமில் இந்த பருத்திக்கொட்டை புண்ணாக்கு கொடுக்கும்போது நமக்கு வந்து அந்த SNF fat கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். மாட்டுக்கு பருத்திக்கொட்டைங்கிறது கொஞ்சம் குளிர்ச்சி, மாட்டுக்கு கொஞ்சம் நல்லா இருக்குங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட மரச்செக்கு புண்ணாக்கு அவைலபிளாக இருக்குங்க. மரச்செக்கு புண்ணாக்கு அவைலபிளாக இருக்கும், இதை எடுத்துக்கலாம். இது எவ்வளோ குவான்டிட்டி வேணாலும் எடுத்துக்கலாம். இதை தவிர்த்து பார்த்தீங்கன்னா கோதுமை இலை இருக்குது, கோதுமை இலை இருக்குங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா உளுந்தும் பொட்டுங்க. இது உளுந்தும் பொட்டு இருக்கும். இது எல்லாமே 50 கிலோ பேக்கில் வரும். அடுத்து இது வந்து கலப்பு தீவனம் எல்லாமே எல்லா பொட்டும் கலந்துருப்பாங்க. இதுவும் 50 கிலோ பேக்கு. இது மூக்கல்ல பொட்டுங்க, மூக்கல்ல பொட்டு. நம்மக்கிட்ட என்னன்னு பார்த்தீங்கன்னா எல்லாத்துலேயும் எதுலேயுமே மண் இருக்காதுங்க, டஸ்ட் இருக்காது, நீட்டாக இருக்கும். ஒரு டைம் நம்மகிட்ட கொடுத்து பார்த்தீங்கன்னா அதுக்கே உங்களுக்கு அதுக்கான டிஃப்ரெண்ட் தெரியும். இது வந்து பார்த்தீங்கன்னா பச்சை பயிறு பொட்டு, இதுவும் 50 கிலோ பேக்கில் வருங்க.
அதாவது இப்போ பசுமாடுகளுக்கு அதே மாதிரி ஆடுகளுக்கும் தேவையான அனைத்து விதமான கால்நடை தீவனம் நம்மக்கிட்ட இருக்குது.
தீவனமும் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குங்க.
இப்போ பன்றிகளுக்கு முயல்களுக்கு இந்த மாதிரி தீவனம் தேவைப்படுதா அப்படின்னா
அதுக்கும் நம்ம பண்ணிட்டு இருக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த பல்ல டைப்பில் வருங்க முயல்களுக்கு பார்த்தீங்கன்னா அதை வந்து வாட்டரில் மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாங்க.
அந்த மாதிரியே நம்மக்கிட்ட கிடைக்கும்.
அதுவும் கிடைக்கும், அதை எடுத்துக்கலாம்.
சரி, இப்போ பார்க்கக்கூடியவங்க எங்கன்னா தூரத்தில் இருக்காங்க. இப்போ நம்ம திருத்தணியில் அமைஞ்சிருக்கு நம்மளுடைய ஷாப் வந்து.
இப்போ பக்கத்து மாவட்டத்துலேருந்து கேட்குறாங்கன்னா அனுப்ப முடியுங்களா?
அதாவதுங்க இப்போ தீவனத்தை பொறுத்த வரைக்கும் டிரான்ஸ்போர்ட்டில் பெரிய ப்ராப்ளம் வருங்க.
ம்.
ஸோ அவங்க எடுக்கிற வால்யூமை பொறுத்து டிஸ்டன்ஸ் அதிகப்படுத்தி வேணால் கொடுக்கலாம்.
அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்துக்கலாம்.
சப்போஸ் அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணிக்கலாங்க. இப்போ 10 கிலோமீட்டர் ஒரு 15 கிலோமீட்டரில் கேட்குறாங்கன்னா ஒரு 20 மூட்டை 30 மூட்டை கேட்குறாங்கன்னா டிரான்ஸ்போர்ட் நம்மக்கிட்டே அவைலபிளாக இருக்குது.
ம்.
டிரான்ஸ்போர்ட் மட்டும் எக்ஸ்ட்ரா வரும். ஸோ அதை பேஸ் பண்ணி நம்ம கொடுத்துக்கலாங்க.
சரிங்கண்ணா. ஆனால் இப்போ மாடுகளுக்கு என்ன மாதிரியான வேக்சின் எல்லாம் முக்கியமாக கொடுக்கணும்ண்ணா?
இப்போ மாடுங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு ரெண்டு பிரச்சனை பெரிய பிரச்சனையாக இருக்குது. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா கால் கோமாரி, ஃபுட் அண்ட் மவுத், வாய் கோமாரி கால் கோமாரிங்கிற பிரச்சனை வந்து எவ்ரி இயர் எல்லா வருஷமே வந்துட்டு இருக்கு. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபுட் அண்ட் மவுத்துக்கு தனியாக வேக்சின்ஸ் இருக்குங்க. இன்னொரு ப்ராப்ளம் பார்த்தீங்கன்னா அம்ம நோய். அம்ம நோய் வந்து பார்த்தீங்கன்னா கண்ணுக்குட்டிங்களுக்கு ரொம்ப எஃபெக்ட் ஆகுதுங்க. ஸோ கண்ணுக்குட்டிகளுக்கு மாட்டுக்கும் போட்டுக்கலாம், கண்ணுக்குட்டிக்கும் போட்டுக்கலாம். அதுக்கு வந்து நம்ம வேக்சின்ஸ் வந்து கரெக்டான டெம்பரேச்சரில் மெயின்டைன் பண்ணியிருப்போங்க. ஸோ இது நம்ம ரெகுலராக எவ்ரி இயர் கொடுத்துட்டு இருக்கும்போது நமக்கு அந்த ப்ராப்ளம் இருக்காது. ஆக்சுவலாக அம்ம நோய் இந்த மாதிரி ஃபுட் அண்ட் மவுத் பார்த்தீங்கன்னா இது எல்லாமே வைரஸ் டிசீஸ் தாங்க. வைரஸ் டிசீஸ்க்கு வந்து நம்ம வேக்சின் தான் பெஸ்ட் ரெமெடி. வந்த வாட்டி ட்ரீட்மெண்ட் பண்ணுறதை விட வரத்துக்கு முன்னாடியே வேக்சின்ஸ் கொடுத்துக்கிட்டோம்னா நல்ல ரிசல்ட் இருக்கும். அது சப்போஸ் அந்த நோய் வந்து எஃபெக்ட் ஆனால் கூட நமக்கு வந்து பெருசாக பாதிப்பு இருக்காதுங்க.
ஆனால் இப்போ மாடுகளுக்கு ஊசி போடுறது என்ன பிரச்சனை ஆடுகளுக்குன்னு சொன்னால் கிளினிக் ஏதாச்சும் இருக்கணும்?
இங்கேருந்து நம்ம ஒரு 100 மீட்டரில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிளினிக் இருக்குங்க. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 30 வருஷம் சீனியர் டாக்டர் இருக்காருங்க. எக்ஸ்பீரியன்ஸ் வெட்டினரி டாக்டர் இருக்காருங்க. சப்போஸ் ஏதாவது வேக்சின்ஸ் போடுறது, ட்ரீட்மெண்ட் பண்ணுறது, மாட்டு ஏதோ ஃபார்ம் ஆரம்பிக்கிறது, ஆட்டுக்கு மாட்டுக்கு ஃபார்ம் ஆரம்பிக்கிறது, இந்த மாதிரி டவுட்ஸ் இருந்தால் அது எப்படி பண்ணலாம், என்னென்ன டைமில் என்னென்ன மெடிசன்ஸ் கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து கைட்னஸ் வந்து நம்ம அங்கே பார்த்து பண்ணிக்கலாங்க.
அதாவது பண்ணை அமைக்கிறதுக்கு ஃபுல் கைட் நீங்கள் பண்ணுறீங்க.
ஃபுல் கைட் பண்ணிக்கலாம். இதுலேருந்து 7ஆவது நாள் F1ங்கிற வேக்சின் கொடுக்கலாம். ஐபிடிங்கிற வேக்சின்ஸ் கொடுக்கலாங்க. ஐபிடி பார்த்தீங்கன்னா 14ஆவது நாள் கொடுத்துக்கலாம். லெசோட்டா கொடுக்கலாங்க. இப்போ 21 நாளில் லெசோட்டா கொடுத்துக்கலாங்க. 51வது நாள்ல இருந்து பார்த்தீங்கன்னா நாட்டுக்கோழி ஃபினிஷர் பெல்லட் கொடுத்துக்கலாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சைஸஸ் கொஞ்சம் பெருசாக இருக்கும். லிவர்டானிக் இது கொடுத்துக்கலாங்க. இல்லை புரோட்டான்னு சொல்லிட்டு வருங்க. டாக்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா பல்லு ஃபுல்லாக அழுக்காக இருக்கும். அந்த மாதிரி இது பார்த்தீங்கன்னா பவுல்ஸ் எல்லாமே இருக்கும். பப்பீஸ்க்கு பார்த்தான ரோப்ஸ், கேட்டுக்கு ரோப்ஸ் எல்லாமே இருக்கு. டாகுக்கு தேவையான பாடி பெல்ட். எஸ்கேஎம்ல பார்த்தீங்கன்னா பிராய்லருக்கு பார்த்தீங்கன்னா பிறந்த சிக்ஸ்ல இருந்து ஃபர்ஸ்ட் ஒரு 15 நாள் வரைக்கும் ப்ரீ ஸ்டார்டர் கொடுத்துக்கலாம்.